அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சண்டேல எடுத்த ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். Vlogல பார்த்தீங்கன்னா நான் காய்கறி எப்படி வாரத்துக்கு தேவையானது ஸ்டோர் பண்ணுவேன், ஃப்ரிட்ஜு க்ளீனிங், அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட், இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நம்ம ஸ்டைலில் ரொம்ப மினிமலாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் எப்படி சமைக்கிறதுன்ற டிப்ஸோடு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைனாலே பசங்களுக்கெலாம் லீவாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரொட்டீன் போகும். எனக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காய்கறி எல்லாமே அந்த வாரத்துக்கு தேவையானதை வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கிருவேன். இப்போ சப்பாத்தி செய்கிறா இருந்தால் சேர்த்து மாவு பிணையிறது, சட்னி அரைக்கிறா இருந்தால் டின்னருக்கும் சேர்த்து சட்னி வர மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்து டின்னருக்கும் சேர்த்து பண்ணி வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா லஞ்சு வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்புறம் காய்கறி வாங்குற வேலையும் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்பிளாக எவ்வளோ தூரம் வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நான் வச்சுக்கிருவேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னியும் இட்லியும் வச்சுருந்தேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சடனாக வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, டக்குன்னு வந்து எடுத்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி காய்கறி வாங்குறதுனால வாரத்துக்கு தேவையான காய்கறியை நான் எந்த மாதிரி வாங்குவேன், எப்படி இப்போ ரீசெண்டாக என்னோடய பிளான் எப்படி இருக்குது, சமையல் ரொட்டீன் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி வாங்குறேன்றதை ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு காய்கறி வாங்கும் போது நிறைய சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கலாம், முன்னாடி பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும்.
ஏன்னா பேலன்ஸ்டு மீலை பற்றி இப்போ தான் தெரிய வருது. பேலன்ஸ்டு மீல்னால் ரொம்ப பெருசாக யோசிக்க தேவையில்லை. நம்ம பிளேட்டில் எல்லா சத்துக்களும் இருக்கிற மாதிரி கார்போஹைட்ரேட், அதுக்கப்புறம் ஃபைபர், ஃபேட்டு, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி. அதனால் நம்ம கார்போஹைட்ரேட்டுக்கு ரைஸ்லேயே நம்மளுக்கு வந்துடும். ஃபேட்டுக்கு எக்கு, அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, முட்டை இதில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஃபைபருக்கு நம்ம சேர்க்குற காய்கறி கீரையில் வந்து வந்துடும். ப்ரோட்டீன் தான் நம்ம வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ப்ரோட்டீன் வந்து எதில் கிடைக்கும்னா நம்ம நான்வெஜ்ஜில் தான் அதிகமாக கிடைக்கிது. அந்த மாதிரி டைமில் வந்து அந்த ரெகுலராக எடுக்கும் போது நான் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கிறதுக்கு பதிலாக இப்போ டெய்லியுமே நான்வெஜ் எடுக்கிறதுனால ஏதாவது ஒரு மீனோ கறியோ வந்து ப்ரோட்டீனுக்குன்னு எடுக்கிறதுனால என்னோடய மீல் பிளான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த பிளேட்டில் கண்டிப்பாக வந்து ப்ரோட்டீன் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நான்வெஜ் டெய்லியும் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறோம். நான்வெஜ் சில டைம் எடுக்காத போது முட்டை, அதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கர் இந்த மாதிரி பிளான் பண்ணி நாங்கள் சாப்பிட்றோம். அதை வந்து நான் எப்படி பிளான் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் எப்படி காய்கறி வாங்குறேன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
மினிமலிசம் அண்ட் டீக்ளட்டரிங்கை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டு வந்தோம். அதில் எவ்வளோ தூரம் சிம்பிளாக சமைக்கணும், நம்ம சிம்பிளாக பொருளை வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தோம். சிம்பிளாக நம்ம சமையலை வச்சுக்கிறணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அந்த சிம்பிளையும் எவ்வளோ ஹெல்த்தியாக கொண்டுட்டு வரோன்றதுல தான் நம்ம ட்ரிக்கே இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க பிரண்டை சட்னி. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிறதுல ஏதாவது ஒரு ஹெல்த்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அரைச்சி வச்சுருவேன். இதில் பார்த்தீங்கன்னா பிரண்டை சேர்த்துருக்கேன். என்றைக்காவது பிரண்டை சேர்க்கல அப்படின்னா கருவேப்பிலை நிறைய போட்டு அரைச்சிருவேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது மூணுமே கீரை வகை தான். அதனால் நம்ம அதிகமாக போட்டு அரைச்சி வச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஹெல்த்தான ஒரு விஷயம் கொடுத்த மாதிரி இருக்கும். இதை புளியை சேர்த்து அரைச்சோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து நம்மளுக்கும் வேலை வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதுலேயே கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பிரண்டை, இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சத்துள்ளது சேர்த்துருக்கேன். பிரண்டை எந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம வீட்டிலேயே பக்கத்துலேயே முளைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சட்னி அரைக்கும் போது அந்த பிஞ்சாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்து நான் சட்னி அரைச்சிக்கிறது, துவையிலும் அரைச்சிக்கிறது, அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சிட்டோம்னா சட்னி ரெடி. இட்லியும் அவிச்சாச்சு. அடுத்து நம்ம காய்கறியை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜு டீப் க்ளீனிங் வரும்போது நான் மந்த்லி ஒன்ஸ் தான் நான் பண்ணுறது. இப்போ வந்து கொஞ்சம் வந்து இந்த மாவு வைக்கிற அந்த ட்ரே மட்டும் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிடலாம். மற்றதெல்லாம் ஒரு ஓகேவாக தான் இருக்குது. ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா லைசாலும் தண்ணியும் நம்ம எப்பயுமே இந்த கிச்சன் கவுண்டர் டாப்லாம் தொடப்போம் இல்லையா, அதனால் அதவே வச்சு தொடச்சிடலாம். டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்துலேயே எல்லாத்தையுமே இந்த அழுக்காக இருக்கிறத தட்டி விட்டுட்டு அந்த ஸ்ப்ரேயை வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாயிரும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். டெய்லியுமே நம்ம வாரத்தில் ஒரு தடவை எல்லாத்தையுமே கழட்டி போட்டு கழுவணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைசால் தண்ணி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இழுத்து போட்டு கழுவாமல் நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்ம க்ளீனிங்கை வச்சுக்கும் போது நிறைய நேரமும் மிச்சமாகும். இப்போ 7 காய்கறி பிளான் பண்ணி வாங்கியிருக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நம்பர் 1, நம்பர் 2 வந்து சௌ சௌ, நம்பர் 3 புடலங்காய், நம்பர் 4 அதுக்கப்புறம் நம்பர் 5 பீன்ஸ், நம்பர் 6 வந்து கேரட், அதுக்கப்புறம் 7 வந்து கேபேஜ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா.
பீட்ரூட்,
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட அந்த கார்னர் இருக்கும்ல, அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம், அதாவது ஒரு வாரத்துக்கு வந்து நல்லாவே இருக்கும். புடலங்காவை பெருசாக இருக்குன்றனால ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை. பச்சை மிளகாவை காம்பை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி
முழுசாக வைக்காமல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே பொரிச்சு வைக்கிற மாதிரி. அது வந்து 65க்காக தான் அதே சைஸில் நான் கட் பண்ணி அதே மாதிரி கவரில் போட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் இருக்குது. கருணைக்கிழங்கு வாங்கியிருக்கேன், இந்த வாரத்துக்கு இல்லை, இது வந்து கொஞ்சம் பழசாகணும், அடுத்த வாரத்துக்கு பிளான் பண்ணி வாங்கியிருக்கிறேன். பழசு என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் வாங்கின தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், அதுக்கப்புறம் லெமன் இருக்குது. ஜூஸ் போடுறதுக்கு கொஞ்சம் மழை நேரமாக இருக்குன்றனால எந்த பழமும் வாங்கலை. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்காக என்ன வாங்கியிருக்கேன்றதை காமிக்கிறேன். நிலக்கடலை, அவல், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, பப்பாளி, கொய்யாக்காய் வாங்கியிருக்கேன். கொய்யாக்காய் இன்றைக்கி காலியாகிருச்சு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு 2 நாளைக்கு வர்ற மாதிரி வாங்கியிருக்கேன். அது மாதிரி பப்பாளியுமே பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஸ்நாக்ஸுக்கு கட் பண்ணி கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக இருக்கட்டும், பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கொடுக்குறது மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்குற குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்கும் கொடுக்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நான்வெஜ்ஜெல்லாம் இல்லாத போது ப்ரோட்டீனுக்காக பார்த்திங்கன்னா இந்த மீல் மேக்கரு, அதுக்கப்புறம் அப்பளம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன், எனக்காக சைட் டிஷ்க்கு யூஸ் ஆகும். இது போக வந்து தேங்காய் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். தக்காளி பழசை யூஸ் பண்ணிட்டு தான் இந்த புதுசு எடுக்கணுன்றனால காய்கறி இதுக்குள்ளேயே நான் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கவரில் போட்டு தான் கட்டி வச்சுருக்கிறேன். எல்லா ஆர்கனைசரை விட இந்த மாதிரி கவரில் கட்டி வைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது, வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கவரை கட்டி வைக்கும் போது இடமுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே மிச்சமாகுது. நிறையா ஆர்கனைசராக நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பழைய மெத்தடுக்கே நான் வந்துட்டேன். இந்த காய்கறிலாம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வாங்குனது நெக்ஸ்ட்டு வீக் வாங்காமல் வேறு ஏதாவது காய்கறி வாங்குவேன். இது போக பார்த்திங்கன்னா குழம்புக்கு நான்வெஜ்ஜு வைக்காத ஏதாவது ஒரு நாள்களில் கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் வகைகளை முளை கட்டி நான் குழம்பா யூஸ் பண்ணிக்கிடுவேன். ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிளான் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவுமே முடிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக நம்ம பேலன்ஸ்டு மீலாக எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நிறைய மெனக்கெட வேணாம். இவ்வளோ சாமானுமே பார்த்திங்கன்னா 500 ரூபாக்குள்ளே தான் எனக்கு வந்துச்சு, காய்கறி எல்லாமே சேர்த்து. இது போக பழசும் கொஞ்சம் இருந்துச்சு. அது போக வந்து அடுத்த வாரத்துக்கு தேவையான அந்த கருணக்கிழங்கும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அதனால ரொம்ப அந்த ஸ்நாக்ஸுக்கான வேலைகளுமே முடிஞ்சிருச்சு இல்லையா 500 ரூபாக்குள்ளே. அதனால் நம்ம ஹெல்த்துக்கும் நம்ம காசுக்கும் வந்து நிறைய வந்து சம்மந்தம் இல்லை. நம்ம காசு கம்மியாக இருந்தால் கூட நல்லா ஹெல்த்தியாக நம்ம சமைச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.